வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு தேர்டு பிப்ரவரி போஸ்ட் மார்க்கெட் போட்டு பார்த்துடலாம். Market பட்ஜெட்டுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து இரநூத்தம்பது பாயிண்ட் அரௌண்ட் வந்து டவுனுக்கு போயிட்டு ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வரையும் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஃபர்தராக Market எப்படி இருக்கும், ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு இப்போ வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து எந்த இடத்துல இருக்குது, எயிட்டி எயிட்டி த்ரீ இருக்கும்போது ரிமைண்ட் பண்ணனேன், அதாவது இருபத்தாறாயிரம் இருக்கும்போது இப்போ என்ன பாயிண்டில் இருக்குது மந்த்லி ஆர்எஸ்ஐ. அதுக்கடுத்து வந்து வேர்ல்டு வார், அதாவது ட்ரேட் வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை வந்து நான் வந்து எப்போ நான் சொன்னேன் அப்படின்னா, ட்ரம்ப் வின் பண்ண உடனே நான் சொன்னேன், இந்த ட்ரம்ப் வின் பண்ணிட்டாரு, நீ வந்து TARIFF இஷ்டத்துக்கு ஏற்றுவார், அது மட்டும் இல்லாமல் இவருடைய ட்விட்டு, இவருடைய நடவடிக்கை, இது எல்லாமே வந்து நம்ம வந்து காலையில் எந்திரிச்சு எல்லாத்துக்கும் குட் மார்னிங் அனுப்புகிறோமோ இல்லையோ, இவர் என்ன மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு ட்ரம்ப்பு அப்படிங்கிறத தான் நாம் வந்து வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவர் இன்னையோட வந்து பதினஞ்சு நாள் ஆகுது அவர் வந்து பதவிக்கு வந்து. இந்த பதினஞ்சு நாளில் வந்து குளோபல் மார்க்கெட்டையே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கிறாரு. பட் இன்னைக்கு தான் வந்து ரியலாக ஆரம்பிச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னும் என்னென்ன நடக்க போகுது இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னுடைய யூடியூப் சேனலை, Arjun Pangu Market யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். ஓகே, இப்போ யூஎஸ் மார்க்கெட்டுக்கு வந்துடலாம். அதாவது யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் ஃப்ரைடேவே வந்து Market வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆச்சு. அதாவது அவங்க வந்து பிப்ரவரி ஃபர்ஸ்ட்லேருந்து கனடா அண்ட் மெக்சிகோ இந்த ரெண்டு கண்ட்ரிக்கும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து TARIFF வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஏற்கனவே வந்து அவர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. அதனுடைய இம்பேக்ட்டு. அது மட்டும் இல்லாமல் சாட்டர்டே அன்னைக்கு சைனாவுக்கு வந்து டென் பர்சன்ட் TARIFF வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாரு. ஓகேங்களா? அதோடைய அதனுடைய இம்பேக்ட். இப்போ வந்து லாஸ்ட் ஃப்ரைடே யூஎஸ் Market வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து point seven five percent, S and P five hundred half percent, Nasdaq point three percent வரையும் யூஎஸ் மார்க்கெட்டில் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து டவுன் ஆச்சு. பட் இந்த மந்த்லி பேசிஸ் பார்க்கும்போது ஜனவரி மந்த்தை பொறுத்தவரையும் டவ் வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. S and P five hundred two point seven percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index one point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ மந்த்லி பேசிஸ் பார்க்கும்போது யூஎஸ் Market ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸ் Market கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்தியன் Market ஜனவரி மாதம் என்னதான் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஃப் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அது அது வேற கதை.
இன்னைக்கு வந்து யூஎஸ்ல இருக்கிற ஒரு கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி, அதாவது ஆர்பிசி கேபிட்டல், இவங்க வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. யூஎஸ் Market இந்த பிப்ரவரி மாதம் ஃபைவ் பர்சன்ட் வந்து டென் பர்சன்ட் கரெக்ஷன் வரும் அப்படின்ட்டு ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு மெயின் காரணம் ட்ரம்ப் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து யூஎஸ் Market. பட் யூஎஸ் Market டில் இன்னும் நிறைய கண்டென்ட் இருக்குது, அதெல்லாம் நான் லேட்டர் சொல்கிறேன். நான் ஏசியன் Market பார்த்தலாம். இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market எல்லாமே வந்து நல்ல நெகட்டிவ்ல தான் இருந்துச்சு. காரணம் என்னன்னா ட்ரம்ப்போடைய ட்ரேட் வார். இந்த ட்ரேட் வார்னால ஜாப்பனீஸ் நிக்கி இன்னைக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்சங் இண்டெக்ஸ் ஒரு கட்டத்தில் வந்து டூ பர்சன்ட் அரௌண்டு வந்து டவுனில் இருந்துச்சு, பட் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது வித் நெகட்டிவ் பயாஸில். சவுத் கொரியாவுடைய காஸ்பி இண்டெக்ஸ் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் த்ரீ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம gift Nifty more than two hundred points டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பட்ஜெட் அப்படியே மறந்துருங்க, பட்ஜெட்டு ஓகே, அது வந்து முடிஞ்சு போனது. இனி Market மூவ்மெண்ட்டு நான் பட்ஜெட் அன்றைக்கே சொல்லிட்டேன், பட்ஜெட் வந்து நியூட்ரல் தான். ஸோ அதனுடைய இம்பேக்ட் Market டுக்கு கிடையாது. இனி எஃப்ஐஸோடைய கையில் தான் இருக்குது Market அப்படின்னு நான் சாட்டர்டேவும் நான் சொல்லிட்டேன். இப்போ இன்னைக்கு வந்து ரியலாக வந்து Market ஓப்பன் ஆனது ட்ரேட் வாருங்கனால தான் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு. Two hundred points around down indicate பண்ணிட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் டவுனுக்கு போச்சு. அதாவது twenty three thousand three hundred ஃபிஃப்டிலேருந்து twenty three thousand two hundred fifty வந்துட்டு மறுபடியும் ஓப்பன் ஆன இடத்துலேயே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா லோவர் லெவலில் க்ளோஸ் ஆகல. இன்னைக்கு டுடேஸ் லோவில் வந்து க்ளோஸ் ஆகுதுல. டுடேஸ் லோவுக்கும் க்ளோஸ் ஆனதுக்கும் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்ல வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அது வரையும் நம்ம வந்து மனசை வந்து தேத்திக்கணும். ஓகேங்களா? பேங்க் Nifty வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை, forty one thousand one hundred to three hundred இதுக்குள்ளே தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஃபைனலாக Sensex point five two percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty three thousand three hundred sixty ஒன்ல செட்டில் ஆயிருக்குது. Sensex ஆஃப் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Seventy seven thousand one hundred ninety டூவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா Nifty லையும் சரி சென்செக்ஸ்லையும் சரி கால் ஆப்ஷனில் தான் வந்து ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருந்துச்சு. அதாவது Nifty வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது twenty two thousand two hundred sorry twenty three thousand two hundred fifty வந்து Nifty ஸ்பாட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? Twenty three thousand five hundred put two hundred fifty ருபீஸை trade ஆகிட்டு இருக்குது. ஸோ இன்ட்ரென்சிக் வேல்யூக்கு தான் வந்து twenty three thousand five hundred put வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Twenty three thousand call option அதுவும் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் தானே இருக்கணும், இன்ட்ரென்சிக் வேல்யூ தானே இருக்கணும். ஆனால் அது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ப்ரீமியம் அதிகமாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி Sensex அதே மாதிரி தான். ஸோ கால் ஆப்ஷனில் தான் வந்து ஹெவி ப்ரீமியம் இருக்குது இன்னைக்கு க்ளோசிங் பேசிஸ் வரையுமே. ஓகே, இன்னைக்கு ப்ராடர் இண்டிசஸை பார்க்கும்போது மிட் அண்ட் ஸ்மால் கேப்பு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். Market வந்து நூற்றம்பது பாயிண்ட் தான் டவுன் ஆயிருக்குது. ஆனால் அவங்களோட போர்ட்ஃபோலியோலாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கதற கதற அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது பிஎஸ்யூ ஸ்டாக்லாம் இன்னைக்கு வந்து more than five percent, seven percent, eight percent டவுனில் இருக்குது. Many mid cap stock, many small cap stocks வந்து இன்னைக்கு வந்து சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஸ்மால் கேப் வந்து two percent, mid cap one percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது கன்சியூமர் டியூரபிள்ஸ் ஆஃப் பர்சன்ட் ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. ஐடி பாயிண்ட் செவன் பர்சன்ட் ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ரெண்டு இண்டெக்ஸ் தான், இந்த ரெண்டு செக்டார் தான் வந்து ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. மற்ற எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக கேபிட்டல் கூட்ஸ் ஃபோர் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Energy, metal, oil and gas, P S U, power இது எல்லாமே வந்து டூ டு த்ரீ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ட்ரேட் வார் நடந்துட்டு இருக்குது. இந்த ட்ரேட் வார் நடந்துட்டு இருக்கிறனால இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா ten ten year bond yield increase ஆகிட்டு இருக்குது. ஃபோர் பாயிண்ட் சிக்ஸுக்கு வந்துருக்குது. Dollar index one hundred ten வந்துருக்குது. இது வந்து இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல இல்லாத ஒரு ஹைக் வந்துருக்குது. One hundred ten. Last week வந்து ஒன் ஹண்ட்ரட் எயிட்டுக்கு வந்துச்சு, இப்போ வந்து ஒன் ஹண்ட்ரட் டென்னுக்கு வந்துருக்குது. அதாவது டாலர் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆனதுனால ஒவ்வொரு நாட்டுடைய கரன்சி எல்லாமே வந்து ரொம்பவும் வந்து வீக்காக இருக்குது. பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா சவுத் கொரியாவுடைய ஒன், தைவானுடைய டாலர் இன்னைக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. மலேசியாவுடைய ரிங்கிட், சிங்கப்பூர் டாலர், பிலிப்பைன்ஸோடைய பெசோ இதுவும் வந்து ரொம்ப வீக்காக க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம இந்தியன் Rupee இன்னைக்கு வந்து எயிட்டி செவன் பாயிண்ட் ஒன் ஒனுக்கு வந்திருக்குது. இது வந்து ஆல் டைம் லோ, ரொம்ப வந்து லோவஸ்ட் லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் செஷனில் வந்து எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ்ல க்ளோஸ் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ டாலர் இண்டெக்ஸ் ஸ்ட்ரா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து வீக் ஆயிடுச்சு. ஆயிலும் வந்து அதாவது பிரெண்ட் குரூடும் வந்து ஸ்லைட்லி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து கோல்டு வந்து ஸ்லைட்லி வந்து டவுன் ஆயிருக்குது, two thousand seven hundred eighty dollar per ounce around. அதுக்கு அடுத்ததாக வந்து அது அதாவது இந்த டாலர் சாரி அதாவது இந்த கோல்டு பிரெண்ட் இதனுடைய மூவ்மெண்ட் வந்து ஒன்லி ஃபார் ட்ரேட் வாருங்கனால தான் வந்து ஸ்லைட்லி வந்து சேஞ்ச் ஆயிருக்குது. அதுக்கடுத்தா வந்து ஜெஃப்ரிஸ் வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதானி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து கரண்ட் லெவலில் வந்து இன்னும் தேர்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து யூரோப் ஜோனுடைய கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்துருக்குது. அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்துருக்குது. ப்ரீவியஸாக இருந்தது two point four percent. So slightly வந்து ஹையாக வந்துருக்குது யூரோப்பியன் யூனியனுடைய கன்சியூமர் ப்ரைஸ் Inflation. ஓகே, அதுக்கடுத்தா வந்து கிரிப்டோ கரன்சி. கிரிப்டோ கரன்சி இன்னைக்கு வந்து சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். மெயினாக வந்து எத்தூரியம் எத்தூரியம் இன்னைக்கு தேர்ட்டி செவன் பர்சன்ட் டவுனில் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதாவது த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு வந்துருக்குது டாலர்.
எத்தீரியம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்கும்போது பிட்காயின். பிட்காயின் இன்னைக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் போயிட்டு இருக்குது. அதாவது நைன்டி ஃபைவ் தௌசண்ட் டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம இந்தியன் Rupee க்கு வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா எண்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா ஒரு பிட்காயினுடைய வேல்யூ. ஓகேங்களா? ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. இப்போ ஈவெண்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு மண்டே எயிட் தேர்ட்டி பிஎம்க்கு யூஎஸ்ஏலேருந்து ஐஎஸ்எம் மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா வருது. இதுதான் வந்து இப்போ இருக்கிற ஈவெண்ட்டு. அதுக்கடுத்து டியூஸ்டே வந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வருது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்ஏலேருந்து சம் இம்பார்ட்டன்ட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வருது, அமேசான்லாம் வருது வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ட்ரேட் வார் ட்ரேட் வாரை பொறுத்தவரையும் இப்போ ட்ரம்ப் வந்து பதவிக்கு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. இந்த பதினஞ்சு நாளில் வந்து ரொம்பவும் அதிரடியான நடவடிக்கை. அதாவது முதல்வன் படத்தில் அர்ஜுன் நடிப்பார்ல, ஒரு நாள் முதல்வர் ஆர்டர் பாஸ் பண்ணிகிட்டே இருப்பார்ல, அது மாதிரி இவர் வந்து ஆர்டர் பாஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. இவர் சொன்னதில் வந்து பார்க்கும்போது இப்போ கனடா அண்ட் மெக்சிகோ இந்த ரெண்டு நாட்டுக்குமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு. நீங்கள் தான் டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவோமா, நாங்கள் பண்ண மாட்டோமா அப்படின்ட்டு கனடாவுடைய பிரசிடென்ட்டும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து America வில் வந்து வர்ற கூட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு. அதுக்கடுத்து வந்து மெக்சிகோ மெக்சிகோ அவங்களும் வந்து America வுடைய கூட்ஸுக்கு நாங்கள் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பட் என்ன பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இதுவரையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண கிடையாது. இப்போ வந்து சைனாக்கு டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாரு. இது வந்து ட்ரையல் தான், இன்னமும் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு ட்ரம்ப் சொல்லிக்கிறாரு. பட் சைனா சைடு வந்து இதுவரையும் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அந்த மாதிரி தெரியல. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து யூரோப்பியன் யூனியன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி ப்ளூம்பர்கில் பார்த்தேன், யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து டென் பர்சன்ட் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஓகே, இப்போ யூரோப்பியன் யூனியனுக்கும் சரி, அடுத்து எப்போ இந்தியாவுக்கு அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம பிரைம் மினிஸ்டர் ட்ரம்ப் வந்து மோஸ்ட்லி இந்த மந்த்து இன்னும் ஒரு டென் டேஸில் அவர் வந்து யூஎஸ்ஏ போகிறாரு. அதுக்கு முன்னாடி இவங்க வந்து ட்ரேட் வார், அதாவது டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா சம் கண்டெம்ட்லாம் வரும். அது வரையும் இவர் வந்து வெயிட் பண்ணுவாரா அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம பிஎம் போய் அவர் தோள் மேலே கை போட்டுக்கிட்டு எங்களுக்கெல்லாம் வந்து டேரிஃப்லாம் இது இன்க்ரீஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு வந்தாருன்னா பிரச்சனை இல்லை. இல்லை நான் உங்களுக்கு நான் ஆப் வைக்கிறேன் அப்படின்னு ட்ரம்ப் வச்சுட்டாரு அப்படின்னா அதுவும் பிரச்சனை தான். இவர் இந்த பக்கம் அனுப்பிவிட்டு நீ இப்போ இந்தியா போய் கால் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு பண்ணாலும் பண்ணுவார் ட்ரம்ப். ஓகேங்களா? ஒருவேளை வந்து இந்தியாவுக்கு வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணனாரு அப்படின்னா மெயினாக வந்து ஃபார்மா, டெக்ஸ்டைலு, capital goods இது எல்லாமே வந்து அடி வாங்கும். ஏற்கனவே நம்ம Market வந்து நாரி போயிருக்குது, சொல்லணும் அப்படின்னா நாரி போய் தான் இருக்குது குளோபல் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இன்னமும் வந்து இந்த TARIFF எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா இன்னமும் வந்து பழைய லோவும் பிரேக் பண்ணிடும். எல்லா எல்லாருடைய போர்ட்ஃபோலியோவும் இன்னும் கதற கதற அடிச்சு விடுவாங்க. அதனால் இந்தியா வந்து அந்த TARIFF பிளான் வந்து இவர் வந்து ஃபைலை தூக்கி வச்சிட்டாருன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் பார்க்கணும். ஓகே, எனிவே ஓகே, இப்போ Nifty பொறுத்தவரையும் இப்போ வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் எயிட் ஃபோரில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து twenty three thousand one hundred fifty around two hundred fifty around இருக்குது. Monthly R S I sixty one point eight ஃபோரில் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தான் சொல்கிறேன். ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி செவன் இந்த ரேஞ்சு மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்துச்சு அப்படின்னா Market வந்து ஒரு ஷார்ப் பவுன்ஸ் பேக் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீ உங்களோட மைண்ட் வைஸ் கேட்குது, monthly R S I fifty five fifty seven வந்துச்சு அப்படின்னா Nifty என்ன லெவலில் இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய வாய்ஸ் கேட்குது. அது நான் ஆன்சர் கொடுக்க விரும்பலை. உங்களுக்கு ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போயிட்டு ட்ரேடிங் வியூவில் போயிட்டு செக் பண்ணிக்காங்க. அப்போ வந்து Nifty என்ன லெவலில் இருக்கும் அப்படின்ட்டு நீங்களே செக் பண்ணிக்காங்க. உங்களுடைய இதுக்கு நான் கொடுத்துட்றேன், ஏன்னா நான் இந்த லெவலில் சொல்லி அப்புறம் உங்களை வந்து இன்னமும் வந்து நான் பேனிக் பண்ண விரும்பலை. ஓகே, எனிவே இப்போ Nifty யை பொறுத்தவரையும் பட்ஜெட்டுக்கு அடுத்த நாளில் நாம் இருக்கிறோம். Market வந்து லோவில் க்ளோஸ் ஆகலை. லோவில் வந்துட்டு இரநூத்தம்பது பாயிண்ட் வந்துட்டு நூறு பாயிண்ட் ரெக்கவரி வந்து மேலே தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ நம்மளுடைய support twenty three thousand one hundred, twenty three thousand, then twenty two thousand eight hundred. இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லாம் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து ஹெவி ஃபால் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த லெவல் வந்து பிரேக் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? Market இதுக்குள்ளேயே வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, twenty three thousand two hundred வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளேயே ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு குளோபல் மார்க்கெட்டெல்லாம் இறங்கட்டும், நாங்கள் இதுக்குள்ளேயே இருக்கிறோம் அப்படின்ட்டு இதுக்குள்ளேயே இருந்தால் கூட பரவாயில்ல. பட் இங்கேருந்து ஃபர்தராக வந்து இறங்கக்கூடாது. இறங்குச்சு அப்படின்னா நம்ம மார்க்கெட்டுக்கு போதாத காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, இப்போ பிரேக் அவுட் ஸ்டாக்கு, அதாவது Market வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பதிமூணு பதினாலு பர்சன்ட் இறங்கிருக்குது. ஆனால் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வந்த ஹையை வந்து ஒரு ஸ்டாக் வந்து பிரேக் பண்ணிட்டு போகுது. நிறைய ஸ்டாக் இருக்குது. நிறைய ஸ்டாக்னா ஒரு ஐஷர் மோட்டார், பஜாஜ் ஃபைனான்ஸு, இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டாக் இருக்குது. பட் இந்த ஸ்டாக் வந்து மிட் கேப், அதாவது எஸ்ஆர்எஃப். இந்த ஸ்டாக்கு டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்தரலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. Nifty யை பொறுத்தவரையும் twenty three thousand five hundred காலில் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. புட்டு சைடு எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி OpenInterest இல்லை. ஓகேங்களா? Sensex அடுத்தது நம்ம பார்த்துடலாம். Sensex ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கும்போது நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி OpenInterest இல்லை. நாளைக்கு வந்து எக்ஸ்பிரி, Sensex எக்ஸ்பிரி கால் அண்ட் புட்டில் ஈக்குவலாக தான் இருக்குது. Seventy seven thousand put, seventy seven thousand five hundred call, slightly open interest அதிகமாக இருக்குது. ஓகேங்களா?
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யுடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty யை பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது forty nine thousand three hundred fifty, அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா forty nine thousand six hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. வர வெள்ளிக்கிழமை வந்து ஆர்பிஐ பாலிசி இருக்குது. ஆர்பிஐ பாலிசியில் டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிடுறேன். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது forty nine thousand fifty, then forty eight thousand nine hundred. ஓகேங்களா? Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். Nifty யை பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand four hundred fifty. Twenty three thousand four hundred fifty என்னன்னா லாஸ்ட் ஃப்ரைடே, அதாவது பட்ஜெட் டே அன்னைக்கு க்ளோஸ் ஆனது. அந்த லெவலுக்கு மேலே போச்சு அப்படின்னா twenty three thousand five hundred fifty வரைக்கும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. So twenty three thousand four hundred ஃபிஃப்டிங்கிறது resistance. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand two hundred ஃபிஃப்டிலேருந்து twenty three thousand two ஹண்ட்ரடுங்கிறது support. Twenty three thousand two hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty three thousand one hundred fifty. ஓகேங்களா? ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து எஸ்ஆர்எஃப். எஸ்ஆர்எஃப் வந்து ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் ஆகிருக்குது. இது வந்து நான் வந்து டே கேண்டிலுக்கு மாற்றிக்கிறேன். டே கேண்டிலுக்கு மாற்றிட்டு நம்ம பார்க்கும்போது, அதாவது பாருங்கள், இது வந்து எத்தனை வருஷம் ஹையை வந்து பிரேக் பண்ணிக்குது. September twenty two, yeah September month two thousand twenty டூவில் வந்த ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் ஆயிருக்குது. Twenty two thousand eight hundred ஃபிஃப்டிலேருந்து nine hundred level. இப்போ ரீசெண்டாக இதனுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து இந்த ஸ்டாக் வந்து நல்லா ஏறிட்டு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நான் உங்களை உங்களை வந்து பை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல கிடையாது. பிரேக் அவுட்டு நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். Twen two thousand eight hundred ஃபிஃப்டிலேருந்து two thousand nine ஹண்ட்ரடுங்கிறது ஒரு பிரேக் அவுட்டு. ஒரு வேளை இதனோட ரேலி கண்டினியூவாக இருந்துச்சு அப்படின்னா three thousand two hundred to three thousand five hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே போச்சுன்னா மறுபடியும் வீக்காக வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.